அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் ஐந்தாவது மாதமான ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி ஆவணி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ஆவணி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆவணி மாதம் பத்தாம் தேதி கன்னிராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். ஆவணி மாதம் பத்தாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபராசியில் குரு, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி, கன்னிராசியில் கேது. சந்திரபகவான் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து ஆவணி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. இந்த ஆவணி மாதத்தில் முக்கிய பண்டிகையான விநாயகர் சதுர்த்தி வருகிறது. ஓணம் பண்டிகை, எண்ணற்ற சுப முகூர்த்த நாட்கள் வருகிறது. ஆவணி மாதம் என்றாலே குடும்ப விசேஷத்திற்கு உண்டான மாதம். ஆவணி மாதம் முப்பத்தி ஆறாம் தேதி வரை சிம்ம ராசியின் அதிபதி சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசிக்கு பதினோராம் இடம் உபஜயஸ்தானம். கோச்சாரத்திலே பதினோராவது வீட்டிலே சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது முதல் பத்து நாட்கள் ராசி அதிபதி சுக்கிரபகவான் சஞ்சாரம் செய்கிறார். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நினைச்ச மாதிரி இடமாற்றங்கள் இப்போ வந்து கிடைக்கும். சூரியன் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது தந்தை வழியில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள், இது பகை விரோதம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். தந்தை சொத்துக்கள் துளாராசி என்பதற்கு கிடைக்கும். அதாவது தந்தை வழியில் பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா, வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து நிவர்த்தியாகி உங்கள் பக்கம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சனிச்செவ்வாய் பார்வையில் சூரியன் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை துலா ராசி என்பதற்கு திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு யோகம் உங்களுக்கு உண்டு. அரசு வழியில் நீங்கள் வந்து ஆதாயம் எதிர்பார்க்கும் போது கண்டிப்பாக உண்டு. துலாம் ராசிக்கு பதினோராவது வீட்டிலே ராசிநாதன் சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் பாரியில் இருக்கும்போது இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செஞ்சிங்கன்னா இந்த ஆவணி மாதம் இரண்டாம் தார திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆவணி மாதம் பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். செவ்வாய் பகவான் பார்வையிலேயே சுக்கிர பகவான் வந்து இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்வார். துலாம் ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் பனிரெண்டாவது வீட்டிலே நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது எதிர்பாலினவர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்கள் வழியில், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியில், எதிர்பாலினவர்கள் வழியில் துளாராசி என்பவர்கள் ஆவணி மாதம் பத்தாம் தேதி பிறகு கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அவர்கள் வழியில் உங்களுக்கு வந்து செலவுகள் கூடுதலாக வரும், பண விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்த்து பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. ஆன்மீக சுற்றுலா, நீண்ட தூர யாத்திரை போய்ட்டுறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. பன்னிரெண்டாவது வீட்டிலே ராசிநாதன் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது தொலை தொடர்புகள் மூலம் வெளியூர், வெளியிடம், வெளிநாடு, அயல்நாடு தொடர்புகள் வழியில் அதிக லாபம், பெரும் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் துளராசி என்பதற்கு உண்டு. பன்னிரெண்டாவது வீட்டிலே கேதுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது கணவன் மனைவிக்குள் போகச் சுகம் உண்டு. மூன்றாவது வீட்டிற்கும் ஆறாவது வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு துலாம் ராசிக்கு எட்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை குரு செவ்வாய் கூட்டணி, குருமங்கள யோகம், மூன்று கிரக பார்வை இரண்டாவது வீட்டிற்கு விழுகிறது. இரண்டாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் வந்து எட்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலானவர்களுக்கு நல்ல வேலை இல்லை, கை செலவுக்கு பணம் இல்லை, கொடுத்த இடத்துல பணம் வரமாட்டேங்குது, சொத்து வழியில் பிரச்சனையாக இருக்குது, நோய் நொடி தொந்தரவாக இருக்கிறது, வயிறு சார்ந்த பிரச்சனையெல்லாம் வருது, கை கால் மூட்டு எலும்பு வலி, ஒரு சிலருக்கு பல் வலி, பல் விழறது, இந்த மாதிரிலாம் துளராசி என்பதற்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. கோச்சாரத்திலே எட்டாவது வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் நீ நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலையில் வந்து திருப்தி போதுண்டா அப்பா அப்படின்னு நல்ல சம்பளம் வருது அப்படின்னு ஒரு திருப்தியான ஒரு நிலையை துளராசி என்பவர்கள் காண முடியாது. ஏன் இவ்வளவு கஷ்டமாக இருக்குது, வாழ்க்கையில் வந்து ஒரு தொந்தரவு படுறோமே அப்படின்னு துளராசி என்பவர்கள் சம்பாதிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடியவர்கள், ரிட்டையர்மெண்ட் ஆனவர்கள் கூட இப்போ வந்து ஒரு வேலை இல்லாத, வருமானம் இல்லாமல் வேலை மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலையில் பெரும்பாலும் துளராசி என்பவர்கள் இருக்கிறார்கள். ஏன் இவ்வளவு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா எட்டாவது வீட்டிலே குரு பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார்.
உங்களுக்கு வந்து வேலையை கொடுக்கக்கூடியவரும் குரு தான். தைரிய வீரியத்தை உங்கள் முயற்சியை கொடுக்கக்கூடியவரும் குரு தான். அவர் வந்து எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் வந்து அடுத்து அடுத்து அடுத்துன்னு வேலையை மாற்றாதீங்க. இருக்கின்ற வேலையை நீங்கள் வந்து நிரந்தரமாக செய்யும்போது தடையின்றி வருமானம் பெறலாம். ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை குரு செவ்வாய் சனி மூன்று கிரக பார்வை இரண்டாம் வீட்டிற்கு விழும்போது தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு மற்றவர்களிடம் அசிங்க அகுமானப்பட்டுக்காதீங்க. உங்கள் பேச்சில் கவனம், யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. துளராசி என்பர்கள் ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. துலாம் ராசிக்கு பாக்கியாதிபதி பத்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வரை புதன் வந்து கடகராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். அவர் வந்து விரய பாக்கியாதிபதி. பத்தாவது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது கடந்த மாதமும் சரி ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு வந்து தொழில் வேலையில் ஒரு குழப்பமாக தான் இருக்கும், ஒரு மந்தமாக தான் இருக்கும். ஏன்னா கடகராசியிலே புதன் வரும்போது புத்தி வழியில் எண்ணங்கள் வழியில் ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தி விடுவார். ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியன் புதன் கூட்டணி சேரும்போது புத அதியோகம். பெரும்பாலும் வந்து உங்களுக்கு விரயங்கள் குறையும். உங்கள் குடும்பத்தில் அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகள் வழி ஆதரவு துளராசி என்பதற்கு உண்டு. துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வந்து கொண்டிருக்கிறார். ராகு நட்சத்திரத்திலே அமர்ந்திருக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பூர்வீக சொத்துக்களை விட்டு வெளியில் போய் வீட்டு மனை வாங்கி அல்லது நிலபுல சொத்துக்கள் வாங்கி வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பெல்லாம் துளராசி அன்பர்களுக்கு உண்டு. இது வந்து கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது உங்களுக்கு வந்து அந்த அளவு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். சனி பகவானுடைய பலம் மிக சிறப்பாக இருக்கிறது. பூர்வ புண்ணியாதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பிள்ளைகளை வந்து திட்டாதீங்க. நீங்கள் முன்னின்று பூர்வீக சொத்துக்களில் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது துளராசி என்பதற்கு நல்லது. துலாம் ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் துளராசி என்பர்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. சில பேருக்கு கடன் காட்சி தொந்தரவு இருக்கலாம். அந்த கடனை எல்லாம் இந்த குரோதி வருடம் முடிவதற்குள் எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை கட்டிடுவீங்க. கடனை கட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. திடீர்னு அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வந்து பணப்பெருக்கம் உண்டு. அந்த கடனை எல்லாம் கட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு சட்ட சிக்கல்லாம் பெரும்பாலும் துளராசி என்பதற்கு நீங்கும். ஆவணி மாதம் பத்தாம் தேதி பாக்கியத்திற்கு செவ்வாய் பகவான் செல்கிறார். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை துளராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும், செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை நான்காவது வீட்டிற்கு விழுகிறது. நிலபுல சொத்துக்களில் பிரச்சனை, வில்லங்கம் பிரச்சனை இருக்கிறது, சண்டையாகவே இருக்குது.
சொத்துக்களை வந்து எதுவும் பாகப்பிரிவினை செய்ய முடியல, கிடைக்க வேண்டியது கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்பிக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு சொத்து வழியில் ஒரு தீர்வு உண்டு. ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் மூலம் உங்களுக்கு வந்து தந்தை வழியிலோ தாத்தா சம்பாதித்த சொத்துக்கள் வழியிலோ இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உண்டு, பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஆவணி மாதம் துளாராசிக்கு விநாயகர் எழுதிய விதிப்படி விநாயகர் சதுர்த்தி அன்று அரச மரத்தடியில் அமர்ந்திருக்கக்கூடிய விநாயகரை நீங்கள் வந்து அரச மரத்தடியை வலப்புறமாக ஏழு சுற்றும் இடப்புறமாக இரண்டு சுற்றும் சுற்றி அரச மரத்தடியில் அமர்ந்திருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. விநாயகர் பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். துளாராசியின் அதிபதி கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து கன்னிராசியில் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து விநாயகரை வழிபாடு செய்யுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் வந்து உங்கள் தலைவிதியை மாற்றி எழுதுவார். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் துளாராசி என்பதற்கு அப்படியே மாறப்போகிறது. ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தொந்தரவு பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த கஷ்டங்கள் குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.